சலாம் கேஷ். ஓகே, நான் ஏற்கனவே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து எட்டு மாதத்துக்கு முன்னாடி சொன்னேன். அதுக்கப்புறம் ரீசனாக ஒரு ரெண்டு ரெண்டரை மாதத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன். ஓகே, திரும்பவும் நான் சொல்கிறேன். ஓகே, என்ன இஷ்யூனாக்கா, வீட்டில் சாமி படம் மாற்ற போகிறீங்க அப்படின்னாக்கா பழைய படத்தை ரொம்ப பேர் தூக்கி ஆற்றுல வீசுகிறதும், ரோட்டோரத்தில் வைக்கிறதும், கோயிலில் கொண்டு போய் வைக்கிறதும், இதுதான் காலகாலமாக வழக்கமாக வச்சுருக்கீங்க. ஓகேவா? உண்மையிலே பார்க்க போனாக்கா இதுதான் சரியான முறை. பழைய படத்தை நீங்கள் மாற்ற போகிறீங்கன்னா அதே புது படத்தை அதே படத்தை திரும்பவும் புதுசாக ஒன்று வாங்கணும். வாங்கிட்டு கோயிலில் பூஜை பண்ணிவிட்டு திருப்பி வீட்டுக்கு கொண்டுட்டு வரணும். இதில் வந்து மெயினான விஷயம் என்னன்னாக்கா, நீங்கள் ஏற்கனவே வச்சுருந்த பழைய படத்துக்கு பின்னாடி வெறும் எம்டியாக இருந்துச்சா, இல்லை தகடு வச்சு அந்த படத்தை அட்டாச் பண்ணியிருந்தீங்களா? ஓகே, பெரும்பாலும் வந்து உண்மையிலேயே ஒரு புது படம் வாங்கினா மதுரை வீரன்னா இல்லை லட்சுமினாக்கா அவங்களுக்குள்ள லட்சுமி சக்கரம் போட்ட செம்பு தகடு ஒன்று வாங்கி அதை கோயிலில் வச்சு ப்ரே பண்ணி தான் படத்தை பின்புறத்தில் உள்ள ஓடை கழட்டிட்டு படத்துக்கு பின்னாடி வச்சு திரும்பவும் அந்த பிளேட்டை வந்து அதுக்கு பின்னாடி வைப்போம். ஓகே, அதுதான் முறைப்பாடு. அதை தான் வச்சு கும்பிடுவோம் காலகாலமாக. ஓகே, இப்போ உதாரணத்துக்கு வந்து லட்சுமி படம், அந்த படத்தை மாற்ற போகிறீங்கன்னா புதுசாக அதே லட்சுமி படத்தை வாங்கி கோயிலில் கொடுத்து ப்ரே பண்ணிவிட்டு வீட்டில் கொண்டுட்டு வந்து அந்த பழைய படத்தை கழட்டி, ஓகே, புது படத்தை கழட்டி இந்த பழைய படத்தை எடுத்து இந்த புது படத்துக்கு பின்புறம் அப்படியே அந்த தகடோட வச்சு அட்டாச் பண்ணி திருப்பியும் சீல் பண்ணிவிட்டு வீட்டில் வச்சு சாமி கும்பிடலாம். இது எந்த படமாக இருந்தாலும் சரி, இது ஒரு தடவை இல்லை, நீங்கள் எத்தனை முறை புது படம் மாற்றினாலும் இதை தொடர்ச்சியாக செய்யலாம். புரியுதுங்களா? ஓகே, கொண்டு போய் ஆற்றுல வீசுறது, ரோட்டு ஓரத்தில் மரத்தடி கீழே இந்த மாரி வைக்கிறது. ஓகே, அப்புறம் ரீசனாக ஏதோ ஒரு வீடியோ என்னன்னாக்கா அதை அனுப்பி கேட்டாங்க, வீட்டு முன்னுக்கு போட்டு எரிச்சிடலாம், ஆற்றுல வீசலாம்னு சொல்லிலாம் ஆளுங்க சொல்லியிருந்தாங்க. அதுக்கு நான் அப்புறம் பதில் கொடுக்குறேன். ஓகே, இது இதுதான் சரியான முறை. எதுக்காகன்னா ஒவ்வொரு தடவை இப்போ நீங்கள் ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் அந்த படத்தை வச்சு கும்பிட்டுட்டு வரீங்க, ப்ரே பண்ணிட்டு வரீங்க. ஓகேவா? உங்களோட வைப்ரேஷன், அவரக்க வாங்கான், ஓகே, பிளானெட்டு, இதெல்லாம் வந்து நீங்கள் அந்த வீட்டில் உள்ள அவுரா, இதெல்லாம் உங்களுக்கும் அந்த சாமி படத்துக்கும் தான் அட்டாச் ஆகும். புரியுதுங்களா? இவ்வளோ நாள் பட்ட கஷ்டம் நஷ்டம் ஒரு லெவலில் நீங்கள் மேலே ஏறிட்டு வரும்போது அந்த படத்தை வந்து நீங்கள் கொண்டு போய் மாற்றுனீங்கன்னா, நீங்கள் மாற்றுனது இல்லாமல் அந்த படத்தை வந்து கொண்டு போயிட்டு ஆற்று ஆற்றுலையோ ரோட்டு ஓரத்துலேயோ கோயில்லையோ போட்டுட்டு வந்துடுவீங்க. அந்த மாரி போட்டுட்டு வந்தோடனே கணக்கு இத்தனை வருஷம் நீங்கள் கஷ்டப்பட்டு மீண்டு வாழ்க்கையில் உயர்ந்து செல்வம் பேர் புகழ்ச்சி, அப்புறம் எவ்வளோ சம்பாரிச்சிங்களோ இது எல்லாமே அதேமாரி தான் உங்களை கைவிட்டு போகும். இதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க, புரியுதுங்களா? என்றைக்குமே வந்து இதுதான் முறை. ஓகே, படத்தை மட்டும் என்றைக்குமே வீட்டில் உள்ள சாமி மேடையில் உள்ள படத்தை ரிமூவ் பண்ணும்போது தூக்கி வீசிடாதீங்க, தூக்கி ஆற்றுல போடாதீங்க, கோயிலில் எங்கேயும் வைக்காதீங்க, யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அந்த மாரி செஞ்சீங்கன்னா உங்கள் குற்றம் உள்ளது எல்லாருமே சேர்ந்து தான் அந்த படத்தோட வெளியே போகும். அதனால தான் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், ஏன் இன்ன வரைக்கும் எனக்கு தெரியல அப்படிங்கிற ஒரு கேள்வியோட தான், ஒரு தேடலோட தான் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க, புரியுதுங்களா? பெரும்பாலும் டிக்டாக்ல வந்து லைஃப்பில் சொன்னதை நான் வந்து வீடியோ பதிவு வந்து யூடியூப்பில் போட்டுருவேன். ரொம்ப நாள் ஆச்சு போடுறதில்ல. இப்போது திரும்பவும் வந்து அப்பப்போ அப்டேட் பண்ணுறேன். என்ன காரணம்னாக்கா, ஒவ்வொரு தடவையும் டிக்டாக்ல நம்ம சொல்கிறத ஒரு சில வேலை வெட்டி வெத்து வெட்டு இல்லாததுங்க உட்காந்துக்கிட்டு இதை எடுத்து கொஞ்சம் உல்ட்டா பண்ணி, இல்லை ஒரு சிலது அப்படி டைரெக்டாக அவங்க வந்து கருத்துக்காக போட்டுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு ஒரு விஷயம் புரியல, நீ என்னவாக இருக்கிறியோ அதை அதன் மாரி மட்டும் நீ இருக்கணும். அதாவது உன்னோட தொழில் என்ன, உன்னோட பூர்வீகம் என்ன, உன் தொழில் என்ன, நீ ஒரு காடி பழுது பார்க்குறவரா, ஓகே, மாட்டு பண்ண வச்சுருக்கியா, இல்லை ஏதாவது நீ என்ன செய்கிற, நீ ஒரு ஆசாரியா இல்லை கொத்தனாரா, நீ என்ன பிஸ்னஸ் வேணால் பண்ணலாம். ஆனால் உனக்குன்னு இந்த மாந்திரிக வழிமுறை வந்து இது உன்னுடைய பூர்வீகன்னாக்கா ஓகே, நீ அதை கேரி ஆன் பண்ணலாம். ஆனால் நாய் மேய்க்கிறவன், பன்னி மேய்க்கிறவன், கிராப் ஃபுட் ஓட்டுறவன், ஓகேவா, சாணி அள்ளுறவன், திடீர் திடீர்னு எல்லாம் ஒரு ஒரு கருத்து, மொதல் ஒரு கருத்து வேறுபாடை வைக்கிறது, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து பார்த்தா பட்டையும் கொட்டையும் போட்டு திரியிறீங்க. ஓகே, உங்களோட கருத்துக்களை கேட்டுட்டு மற்ற மற்ற பேர் வந்து பல பேர் வந்து பைத்தியம் பிடிச்சி குழம்பி போய் சுற்றுறாங்க. தயவு செஞ்சு அவங்கவுங்க வேலை எதுவோ அதை மட்டும் பாருங்கள், ஓகேவா? நம்ம வந்து அசல் உசூல் ஒரு உபாத்தாங்க இருக்கும். ஸோ நம்ம இதெல்லாம் வந்து சும்மா ஒன்றும் போட கிடையாது. எனவே இதுதான் வந்து அந்த முறை. ஓகே, தயவு செஞ்சு கண்ட ஆளுங்க சொல்கிற பேச்சை கேட்டுட்டு உங்கள் வீட்டில் உள்ள சாமி படத்தை கொண்டு போய் வீட்டு முன்னுக்கு போட்டு எரிக்கிறது, ஓடுற ஆற்றுல விடுறது, ஓகேவா? முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ உங்களால் வந்து சுற்றுச்சூழல் இயற்கையை நேசிக்க முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் நேசித்து தான் ஆகணும். பஞ்சபூதங்களில் வந்து தண்ணி இருக்குது, நெருப்பு இருக்குது, இதெல்லாம் பேசுகிறீங்க தானே. அப்படி இருக்கும்போது அந்த தண்ணியில் வந்து அசுத்தத்தை செய்கிறீங்க. ம் கும்பிட்ற சாமி படத்தை கொண்டு போய் வீட்டு முன்னுக்கு போரிக்க போட்டு எரிக்கலாமா, இல்லை ஓடுற தண்ணியில் வீசலாமா? முத ஏறு சாமி கும்பிட்டா மட்டும் பத்தாது, அதன் வழிமுறை என்ன, பாரம்பரியம் என்ன, அதை வந்து முழுமையாக கற்றுக்கணும். அதன் வழிபடி கரெக்டாக போகணும், ஓகேவா? இயற்கையை நேசிக்க கற்றுக்கோங்க. ஓகே.